இன்று நாம் பார்க்கும் குறள் நூற்று இருபத்து ஆறு. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து. சாலமன் பாப்பையா உரை. ஆமை தன் நான்கு கால், ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்வது போல, ஒருவன் தன் ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் பெறுவான் என்றால், அது அவனுக்கு பிறவி தோறும் ஏழு பிறப்பிலும் அரணாக இருந்து உதவும். திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் கூறுவது, மனிதனின் ஐந்து உணர்வுகளும் கண், காது, மூக்கு, வாய், உடல் தவறான பாதைக்கு செல்லும் போது அவற்றைக் கட்டுப்படுத்தி அடக்கிக் கொள்வது மிகப்பெரிய அறமாகும். ஆமை போல தன்னைச் சுருக்கிக் கொள்ளும் இந்த அடக்கமே அவனை பல பிறவிகளிலும் காக்கும் அரணாக அமையும். சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில் சாலமன் பாப்பையா கூறுவது, உணர்வுகளை அடக்கிக் கொள்ளும் ஆற்றல் பெற்றவன் எப்போதும் பாதுகாப்புடனும் அமைதியுடனும் வாழ முடியும். அது அவனுடைய வாழ்க்கையின் சிறந்த அரணாக இருக்கும். நியாயமான நடத்தை கொண்டவன் எப்போதும் மக்களால் மதிக்கப்படுவான் மற்றும் சிறப்பை பெறுவான்.